ஹாய் வீவோஸ், வீவோஸ் அனைவருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. இந்த இண்டிபெண்டன்ஸ் டே இல்லாமல் இருந்திருந்தால் நம்ம எல்லாரும் ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருந்திருப்போம். இப்போ மட்டும் என்ன குறைச்சலாம், யாரோ யாரோ ஒருத்தவங்களுக்கு அடிமையாக தான் இருந்துகிட்ருக்கோம்ல. எதுக்குடாமா இந்த வேண்டாத டாபிக் நமக்கு? இன்றைக்கி Independence Day, so happy Independence Day. இன்றைக்கி ஆடி வெள்ளியோட கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைக்கு நாங்கள் குலதெய்வம் கோயில் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது நாங்களும் என் ஹஸ்பண்டோட அண்ணா ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து தான் கோயிலுக்கு போகிறது. நான் முதல் வெள்ளிக்கிழமையே படிச்சிட்டேன். ஸோ அன்றைக்கே நான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அன்றைக்கும் போக முடியல. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையாக வந்து போகலாம் போகலான்னு சொல்லிட்டு செகண்ட், தேர்ட், ஃபோர்த் வெள்ளி வரைக்கும் போயிடுச்சு. இதுக்கு ஆப்ஷனே இல்லாத ஒரு வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயே ஆகணும்னு டிசைட் பண்ணியாச்சு. அதனால் மார்னிங்கே வந்து எல்லா வேலையும் பார்த்தாச்சு. நேத்திக்கு வியாழக்கிழமை அப்பயே வீடெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கணும். எனக்கு கொஞ்சம் பிஸி ஒர்க்குனால அதை பண்ணலை. அதனால் வெள்ளிக்கிழமை தான் வீடெல்லாம் காலையிலேயே எழுந்திரிச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா தான் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்ல, அதுக்காக காலையிலேயே வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் தோசையும் ஒரு இஞ்சி சட்னியும் பண்ணிட்டேன். எனக்கு வந்து ஒரு கப் வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நிறையாவே அதை வந்து சோக் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா கோயிலுக்கு போகிறோம், கண்டிப்பாக பசிக்கும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பண்ணி அதையும் எடுத்து வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறமா தான் என்னுடைய ட்ரெஸ்ஸிங் ஏரியாவுக்கு போனேன். இந்த சாரீ தான் வியர் பண்ணியிருந்தேன். எனக்கு அந்த ஜும்கா ரொம்ப பிடிக்கும். ஸோ ட்ரெடிஷ்னலாக கோயிலுக்கெலாம் போகிறோம் அப்படின்னா அந்த ஜும்காவை சூஸ் பண்ணிப்பேன். எனக்கு கோல்டை விட ஆர்டிஃபிஷியலாக போட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி, எல்லாத்தையும் பேக் பண்ணி மாவிளக்கெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வீட்டை விட்டு போகும்போது கரெக்டாக ஒரு 11:30 ஆயிடுச்சு. மாமா ஃபேமிலியும் பிக்கப் பண்ணிவிட்டு கோயிலுக்கு ரீச் ஆக கரெக்டாக 12:30 ஆயிடுச்சு. அங்கே போனதும் நாங்கள் எடுத்துகிட்டு போன மாவிளக்கெல்லாம் விளக்கேற்றி அம்மனை தரிசிச்சுட்டு கோயிலை நல்லா சுற்றி வந்துட்டு அப்புறம் நாங்கள் வச்சுருந்த வாழைப்பழம், நான் எடுத்துகிட்டு போன சுண்டல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு திருப்தியாக கோயிலை விட்டு கிளம்புனோம். கிளம்பி நான் வீட்டுக்கு மறுபடியும் வரத்துக்கு ஒரு 5:30 போல் ஆயிடுச்சு. ஈவினிங் நம்ம தலைவர் படத்துக்கு தான் கிளம்புனோம். படம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் முடிஞ்சால் தேட்டரில் போய் பாருங்கள்.